அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 365 நாட்கள் எப்படி அமையப் போகிறது? குருவின் உச்சம், சனியினுடைய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவும் முழுமையாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன? அதிலும் குறிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டில் 6 கிரகநிலைகள் உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தில் 6 கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலம் வருவதை காட்டிலும் குரு பகவான் லாபத்தில் உச்சம் பலம் பெறப் போகிறார். எனவே அமோகமான மாறுதல் வலுவாக கிடைக்கும் ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிறைவான மாறுதலும் அற்புதமான வளர்ச்சியும் யோகமும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள் உள்ளிட்ட சிரமங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான புதன் மற்றும் துரிதமான மாற்றத்தை சந்திக்கவில்லை. அவருடன் இணைந்து சூரியன், சுக்கிரன், சந்திரன் என 3 கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியான புதன் என இந்த 4 கிரகநிலைகளும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் 12 இடங்களிலுமே வலம் வரப் போகின்றன. 12 இடங்களிலும் வலம் வரக்கூடிய இந்த கிரகநிலைகள் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவதோடு மட்டுமல்லாது சிரமம் நிறைந்த சூழ்நிலைகளில் அதிரடியான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் முழுமையாக உச்சபலம் பெறுகிறார். லாபத்தில் துவக்கத்தில் கர்மத்தில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குரு மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தின் துவக்கத்திலே மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சபலம் பெறுவது அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பல மடங்கு பொருளாதார ரீதியான லாபமும் உயர்வும் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் அற்புதமான வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் முழுமையாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் லாபத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். வருடத்தின் துவக்கத்தை காட்டிலும் பிற்பகுதியில் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருக்கணிதத்தின்படி முழுமையாக சப்தமத்தில் வலம் வருகிறார் சனி. வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மார்ச் 29ஆம் தேதி முதல் முழுமையாக சப்தம சனியாக அமர்கிறார். அதற்கு முன் யோக சனியாக வலம் வருகிறார். எனவே இந்த வருடத்தின் துவக்கத்தில் நல்ல மாறுதல் உண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாக அமர்ந்தாலும் கூட எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அமோகமாக உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும். எனவேதான் இந்த 2026ஆம் ஆண்டு உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய அமைப்பு மிக சிறப்பான மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதால் பல நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தரான சனியின் அமைப்பு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே கவலைகளை களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு.
அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் முழுமையாக வலம் வருகிறார். நவம்பர் மாதத்தின் இறுதியில் 5இல் நுழைகிறார். அதே போன்று விரயத்தில் வலம் வரக்கூடிய கேது மிக வலுவாக நவம்பர் இறுதியில் லாபத்தில் நுழைந்து குருவுடன் இணைகிறாருங்க. எனவேதான் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே அமோகமான யோக பலன்களை உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். நிழல் கிரகமான ராகு யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராகுவின் அமைப்பு அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதைவிட மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு உறுதியாகவே வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு சுப விரயங்களை அதிகரிப்பதோடு தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றி கொடுப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வருடத்தின் இறுதியில் குருவுடன் இணைவதால் இந்த வருடத்தின் இறுதிக்குள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிழல் கிரகமான ராகு, கேது, குரு உள்ளிட்ட கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. எனவே தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் மிகவும் வலுவாக உச்சபலம் பெற போகிறாருங்க. செவ்வாய் உச்சபலம் பெறும் ஆண்டாக இந்த வருடம் அமைவதால் நினைப்பதை விட பல காரியங்களை விரைவாக செய்து முடிக்க முடியும். மங்களகாரகனின் அருள் இருப்பதால் உறுதியாகவே மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அபரிவிதமாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வருடத்தில் சாதகமற்ற அமைப்பு என்றால் அது சனி ஒருவர் மட்டும்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே இந்த தருணத்தில் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும்.